அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பிறப்பை அறுக்க யோகத்தாலேயே முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
யோகத்தால் மட்டும்தான்ப்பா முடிப்போம், வேறு எதாலையும் முடிக்க முடியாது. ஏன்னா யோகம் பண்ணும்போது தான் மனதிடப்படும், யோகம் பண்ணும்போது தான் உண்மை வெளிப்படும், யோகம் பண்ணும்போது தான் பாசம் குறையும், யோகம் பண்ணும்போது தான் பற்று குறையும்.
ம்.
அப்போது இந்த யோகத்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாதிக்க முடியும், பக்தியால் சாதிக்க முடியாது.
அப்போ பக்திங்க தவறாக நினைக்க வேண்டாங்க ஐயா, தெரியாம தான் கேட்குறேன்.
சொல்லுங்க.
ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இவங்கெல்லாம் எப்படிங்க ஐயா முக்தி அடைஞ்சாங்க?
ஆ ஆமாம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வீடு வாசல் எனக்கு என் பொண்டாட்டி என் புள்ள குட்டின்னு வச்சுருந்தாங்களே.
ஒரு சிலர்
ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது.
ஆ
சிறு தொண்ட நாயனார் அவர் என்ன பண்ணுறாரு?
ம் குழந்தையவே நரபல் குழந்தையவே நரபலி.
ஆஹா, சிறு தொண்ட நாயனார் குழந்தைய கொல்ல மாட்டார். சிறு தொண்ட நாயனார் அவருக்கு ஜீவனம் இல்லை.
ஆ ஆ
ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஊருக்கு பொது வேலை செய்துட்டு தான் என் ஜீவனத்துக்கு நான் தேடுவேன்றாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பொது தொண்டா இது தொண்டா அது எனக்கு ஓனையான்னு நம்ம தேடுறோம். அப்போ அவங்களையும் நம்மளை ஒப்பிட முடியுமா?
முடியாது முடியாது, கண்டிப்பாக
முடியாது. சீராளன் அதான் குழந்தைய கொல்றது.
ஆ
அந்த சீராளன் ஒரு சாமியார் ஒரு பொடி சோறு துண்ணணும் வீட்டில் துண்ணணுன்னா அவன் என்ன சொல்கிறான், அவன் குழந்தைய அறுத்து குழம்பு வச்சேன்னா நான் சாப்பிடுவேன்றான். எவனா ஒத்துப்பானா? நம்ம ஒத்துப்போமா?
முடியாது, அந்த நிலையே வராது.
ஆனால் செய்தானே. அதனால் அவங்களையும் நம்மளையும் ஒப்பிட முடியாது. நம்ம பொண்டாட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் விலக மாட்டோமே. கூடவே முந்தானி பிடிச்சிங்கள ஊருக்கெல்லாம் திரியிறான். எங்கன்னா தனியாக போனால் தாரம் வந்துட்டு போகிறான்ட்டு, ரோட்டில் போகும்போது கை கோத்துக்குன்னு இல்லை போகிற ஓடி போட போகிறான்ட்டு. இப்படி வாழற நம்மளையும் ஆழ்வாரையும் அவங்களையும் ஒன்றாக்கூடாது. இப்போ இவர் இருந்தார் ராமானுஜர், திருக்கச்சி நம்பின்னு ஒருத்தர் இருந்தார். திருக்கச்சி நம்பி பூந்தமல்லி ஊடு, ராமானுஜர் ஊடு ஸ்ரீபெரும்புதூர். ஆனால் திருக்கச்சி நம்பிக்கு மூணு பேர் அண்ணன் தம்பிங்க. அவங்க அவங்க ஒரு பெரிய வியாபாரி, நல்ல சொத்து சுகமெல்லாம் இருக்குது. ஆனால் ரெண்டு அண்ணன் தம்பிங்க வேலை செய்கிறாங்க அப்பா கிட்ட. திருக்கச்சி நம்பி மட்டும் வேலை செய்யறதில்லை. திருக்கச்சி நம்பி என்ன பண்ணுறாரு, காலையில் பூ வாங்குறது, கட்டுறது, இங்கேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் நடந்து போய் வரதராஜ பெருமாளுக்கு சாத்துறாரு. நம்ம செய்வோமா?
முடியாதுங்க ஐயா.
அப்புறம் அவரையும் நம்மளை ஒப்பிட முடியுமா? அந்த தகுதி நமக்கு உண்டா? கிடையாது. அப்போது அவர் அந்த சிறு தொண்டை செய்கிறாரு. ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அர்ச்சனை பண்ணுற ஐயரால் அங்கே வேணை பா கடவுளை பார்க்க முடியல.
ஆனால் இவர்கிட்ட கடவுள் பேசுங்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவன் வேலை செய்தவன் தொழில், இவர் செய்தது தொண்டு, இறை தொண்டு இவர் செய்தது. அதனால கடவுள் இவர்கிட்ட பேசினார். அவன் வேலை செய்தது கூலிக்கு வேலை, அதனால கடவுளுக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. இதெல்லாம் நம்ம பிரித்து பார்க்கணும், பார்க்காம எல்லாம் தெரியாது.
அப்போ அவங்க முற்பிறவியில் செஞ்ச நன்மை அவங்களுக்கு ஆயிருக்கும்.
ஆமா, அது பிறவி பிரிவுக்கு வர்றது, ஒரு பிரிவில் வர்றது கிடையாது இது.
ஆ.
அப்போ பாகம் பங்கிடுறாங்க அவங்க வீட்டில். பாகம் பங்கிட்டதுனால அந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்க சொல்கிறாங்க, அவன் திருக்கச்சி நம்பி இங்கே வேலை செய்ததே கிடையாது, ஒரு பைசா இங்கே உழைச்சது கிடையாது, அவனுக்கு ஒரு பாகம் கொடுக்கக்கூடாது, எங்கள் ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கணுன்றான். ஆனால் தாய் தகப்பன் என்ன பண்ணுவான், வேலை செய்தானே வேலை செய்யல, மூணு பேரும் என் புள்ள தானே அப்படின்னு மூணா பங்கு போட்டான்.
ம்.
மூணா பங்கு போட்டு மூணு பேருக்கு கொடுத்தான். அந்த மூணு பேர் வியாபாரங்க பாரு, ரெண்டு பேர் வியாபாரங்க பாரம் பண்ணாங்க. திருக்கச்சி நம்பி என்ன பண்ணார், பெருமா கோயில் கட்டுறதுக்கு கொடுத்துட்டார் எடுத்த.
ஆ, தானமாக தந்துட்டான்.
நம்ம கொடுப்போமா சொல்லுங்க? யோசித்து பார்க்கணும் இதெல்லாம். சும்மானா நம்ம இன்னொருத்தர் நம்ம கூட ஒப்பு தகுதி நமக்கு வேணும். அந்த தகுதி நமக்கு கிடையாது. வாயில் பேசலாம், ஆனால் நடைமுறையில் அந்த தகுதி கிடையாது. அப்போது அந்த ரெண்டு பேர் இருந்தால் நான் பூந்தமல்லியில் இல்லையான்னு தெரியாமே போயிடுச்சு. ஆனால் திருக்கச்சி நம்பி கட்டின கோயில் இருக்குது, இன்னைக்கு ஆயிரம் கல்யாணம் நடக்குது அங்கே.
இப்போ மனிதர்களாகி நம்ம நம்மளே அர்ப்பணிச்சாலும் அது மாதிரி ஆக வாய்ப்பு.
ஆமாம், ஆகும். அதே மாதிரி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வந்து ஊடு வாசல் சொந்தம் பந்தம் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. அவங்க கால் போன போக்கில் கடவுளை தவிர இந்த உலகத்தில் வேற எதுவும் தெரியாது. ஆனால் நமக்கு சுகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. இந்த மனித பிறவி சுகத்தை தானே தேடின்னு தெரியுது, கடவுளையா தேடின்னு தெரியுது. மகான்கள் கடவுளை சுகத்தை தேடல, கடவுளை தேடி தெரிஞ்சாங்க.
அதனால
அவங்களே நம்மளே ஒன்றா வைக்கிற தகுதி நமக்கு கிடையாது. இங்கே பல பேர் எனக்கு சொல்லுவாங்க, உங்களை சித்தரன் சொல்கிறதா, மகானன் சொல்கிறதா, ஞானின்னு சொல்கிறதா, ரிஷின்னு சொல்கிறதான்னு. எதுவுமே சொல்லக்கூடாது. எதுவும் சொல்கிற தகுதி எனக்கு கிடையாது. மனுஷன் சொல்லுங்க, நான் பேசுகிறது அனுபவம், அவ்வளோதான். இதில் மகானுக்கு கான்லாம் நானாக வச்சுக்கின்னு சும்மானா கற்பனையில் வாழறோம் இல்லை நான் அப்படின்னு சொல்லிவிடுவேன். அது மாதிரி மகான்களையும் நம்மளையும் ஒப்பிடக்கூடாது.
உட்பட.
நம்ம வீடு வாசல் எங்கன்னா ஒரு நாள் வந்தோம்னா தங்க முடியல நம்மளால். வீட்டில் என்ன பண்ணாலும், பசங்க ஸ்கூலுக்கு போச்சா, காலேஜுக்கு போச்சா, குடும்பத்தில் என்னாச்சு, வியாபாரம் என்னாச்சுன்னு யோசிச்சுக்கினே இருக்கிறோமே. அப்புறம் நம்ம எங்கே அவங்கள மாதிரி யோசிக்கிறது? அதனால் அப்படியெல்லாம் கற்பனையில் தெரியாதுங்க, நிஜத்தில் தேடுங்க.
அப்புறம் சாமி, இந்த மழை காலத்தில் நிலவு வந்து நிலவு சுற்றி ஒரு வட்டம், அதில் வந்து மஞ்சள், சிகப்பு, பச்சை இந்த மூணு நிறங்கள் வட்டமாக இருக்குது.
ம் ம்
அது என்ன? அதுக்கு இயற்கையாக நிலவு நிலவு சுற்றி ஏதோ ஒரு சில சமயம் பார்த்தோம்னா அந்த வட்டமாக.
நிலவுல நம்ம நிலவில் ஆயா வடை சுடுற மாதிரி நினச்சா கூட அங்கே ஒரு ஆயா வடை சுட்டுருப்பாங்க.
நிலவோட தன்மை என்னன்னா, நம்ம மனம்தான் நிலவு. நிலவுக்கு சுயமாக பிரகாசிக்கக்கூடிய சக்தி கிடையாது. அது எங்கேருந்து பிரகாசிக்குது? சூரியன்ற ஒன்றுக்கிட்டேருந்து அது வந்தாதான் அது பிரகாசிக்கும். மனசுக்கு சுயமாக இயங்கக்கூடிய சக்தி கிடையாது. அப்போ அதுக்கு எங்கேருந்து அறிவு சக்தி வரணும்? ஆன்மா கிட்டேருந்து சக்தியை வாங்கி இதுதான் பெரிய ஆளுன்னு அப்படி நிற்குது. ஆன்மாவை டம்மி பண்ணி வச்சிருது. இந்த நிலவும் இந்த மனசும் ஒன்று தான். அதனால தான் பௌர்ணமி எப்பயும் பாடம் கொடுக்குது என்னன்னா, இப்போதான் நம்ம புத்தி ஓரளவு தெளிவாக இருக்கும். தெளிவாக இருக்கும்போதே கொஞ்சம் ஊட்டிட்டா அது உள்ளே போய் ஜீரணம் ஆகிடும். நாலஞ்சு நாலஞ்சு அமாவாசை வந்துச்சுன்னா இன்னைக்கு இருக்கிற புத்தி அமாவாசைக்கு இருக்காது கண்டிப்பாக. அதனால தான் பெண்ணு கூட நிலவு மாதிரி தான்வாங்க. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டாங்க. ஒரு நேரம் நல்லா இருப்பாங்க, ஒரு நேரம் பார்த்தா அப்படியே கோழி கொஞ்சம் மாதிரி ஆகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த உடலானது நிலா மாதிரி பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தேயுது, பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி மாறுது. அதனால தான் அவங்க போடுற ட்ரெஸ்ஸை ஒரு நாள் கரெக்டாக இருக்கும், இன்னொரு நாள் போய் டெய்லரை திட்டுவாங்க. ஏன்னா அந்த உடல் நிலவும் அந்த உடலும் ஒன்று. அதை பெண்ணு நிலவு மனசு இந்த மூணுமே ஒரே பாவனை. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்கவே மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி நல்லா பேசுகிறாலே நம்ம போய் சொன்னோம்னா வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு மாறிடுவாங்க. ரொம்ப எப்பவுமே அலர்ட்டாக இருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
சரியா சாமி? அப்போது இந்த நிலவுக்கு பின்னாடி என்னென்னா, அதான் சொல்லுவாங்க பச்சை பட்டுடுதுன்னு சக்தியை சொல்லுவாங்க. ஏன்னா மாயையோட வடிவமே பச்சை நிறம் தான். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த நாலாவது பாடத்தில் பச்சை கலரில் தெரியுதுங்க அப்படின்னா மாயை முன்னாடி வந்து நிற்குதுன்னு அர்த்தம். இதை நம்ம சொல்லக்கூடாது
சரி
சொல்லக்கூடாது. மாயையோட வடிவம் என்னன்னா பச்சை. அதனால தான் சக்தி எப்படி வருவான்னா பச்சை பட்டு உடுத்தி வருவானா. ஏன்? அவன் மாயா சக்தி. அந்த சக்தி என்ன பண்ணா சிவனே மறைச்சிடும். சிவனை மறைக்கக்கூடிய சக்தி மாயைக்கு உண்டு. மாயை யாரு? சிவனோட ஒரு கூறு தான். சிவனோட ஒரு கூறுவா இருந்தாலும் அந்த மாயைன்ற வடிவத்தை தாங்கின உடனே அதுக்கு அசாத்திய பலம் வந்துடும். சிவனே காலில் போட்டு மிதிச்சிடும். அப்போ மாயை என்ன வடிவம்? பச்சை வடிவம்.
சரி, பச்சை வடி.
இந்த மாதிரி ஒரு ஒரு வடிவத்துக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு.
சரி.
இது எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா தப்பாயிடும்.
பாடம் பாடம் வாங்குறத விட்டுட்டு எல்லாம் அப்படியே போயிடுவாங்க சாமி.
பாடம் வாங்குறதுக்குள்ளே தப்பாயிடும்.
அதான்.
பச்சை ஐயோ மாயை வந்துச்சுன்றாங்க.
ஆ சரி சரி
அதனால சில விஷயங்களே ஒரு அளவுக்கு மேலே நம்ம போகக்கூடாது. போனோம்னா எல்லாத்துக்குமே தடங்களாயிடும்.
சரி.
அதனால இப்போ சொன்ன விஷயத்த நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா பாடத்தில் போய் அதை லிங்க் பண்ணாதீங்க.
வரக்கூடிய காட்சியை ஒரு மூணாவது ஆளாக நின்று அதை எடை போட்டு பாருங்க. பாடம் முடிஞ்சதுக்கப்புறம் பாடத்தில் நீங்கள் உண்டு, உங்கள் பாடம் உண்டு, அங்கே சிந்தனைக்கு வேலையே இருக்காது. புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பாடங்கள் இதோட கட்டாயிடும். சரிங்களா? சரி.
சரிங்க சாமி, நீங்கள் இதுவரை கேட்டது நான் ஆன்மீக சம்மந்தமாக கேட்டிருக்கிறேங்களா?
ம் ம் ஆன்மீக சம்மந்தமா
எனக்கு அதுதான் டவுட்டு. கேட்ட கேள்வியெல்லாம் கரெக்டுங்களா சாமி? ஆன்மீக சம்மந்தமாக இருக்கிறது இல்லை, கே கேட்டது ஆன்மீக சம்மந்தம் தானா?
கேளுங்க சாமி. ஆன்மீக சம்மந்தமாக தான் கேட்டிருக்கீங்க.
இல்லை சாமி, ஐயாட்ட ஒரு தடவை கேட்டேன், அது மாற்றி கேட்டதுனால நான் ஒரு சந்தேகம், அதனால கேட்டேன்.
ம் ஐயா வந்து இந்த விஷயத்த பலமுறை சொல்லியிருப்பாரு. ஒரு புள்ள செத்து போயிட்டான்னு போன மாதம் சொல்லியிருப்பாரு. ஏம்மா சாவுனா இயற்கைம்மா, நீ திரும்ப திரும்ப வந்து கேட்டால் என்ன பண்ண முடியுமா? எமனாலே உள்ளேருந்து எடுத்து போனா ஏமன் அவனாலே திரும்ப அந்த கூட்டில் ஏன் இறைவனாலே முடியாது. நான் திரும்ப எடுத்துன்னு போயிட்டா திரும்ப அந்த கூட்டுக்குள்ள உயிரை செலுத்துறதுக்கு இறைவனாலே முடியாதுமா அப்படின்றாரு. ஏன் இறைவனால முடியாது அப்படின்னா, அவன் இங்கேருந்து எடுத்தானா இன்னொரு கூட்டில் தான் வைக்க முடியும். இறைவனையே செய்ய முடியாத ஒரு காரியத்தை குருவால தான் செய்கிறாரு. குருவால மட்டும்தான் முடியும், இறைவனாலே அது சாத்தியப்படாது. எதுனா பிறவியை தடுக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கே கிடையாது. பிறவியை கொடுக்க தான் இறைவனால முடியும். அதானே சாமி உண்மை? இந்த சக்தி அவனுக்கு இருந்தால் நம்மளை எப்பயோ ஸ்டாப் பண்ணிட்டு இருப்பான். அவனால நிறுத்தவே முடியலையே. அவனே யோசிக்கிறான், இவன் என்னடா இவன் எத்தனை பிறவி தான் கொடுக்குது பட்டினத்தா சொல்றியா, கொடுத்து கொடுத்து அவன் கை ஓஞ்சி போட்டானா, எவ்வளோதான் நான் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சுட்டு சுட்டு நெருப்பு சு நெருப்பு சோர்ந்து போச்சான். இவனை எத்தனை ஜென்மமாக சுட்டுனுக்கிறான்டா இந்த உடம்ப, இது இன்னும் கரை சேராமல் திரும்ப திரும்ப என்கிட்டயே பலியாகுது அப்படின்னு இப்படி ஒன்று ஒன்று அழுத்து போகுது. ஏன் இறைவனாலே இந்த பிறவியை தடுக்க முடியல? அதானே சாமி உண்மை. அவனால் அதை அடையும் அதை பண்ண முடிஞ்சா நம்மளெல்லாம் எப்பயோ கரை சேர்த்துட்டு இருப்பான். பண்ண முடியலையே. அப்போ யாரால பண்ண முடியும் அப்படின்னா குரு ஒருத்தரால தான் அதை பண்ண முடியும். குரு ஒருத்தரால தான் இன்னொரு கருவில் நான் பூராம தடுக்கக்கூடிய சக்தி குரு ஒருத்தரால தான் முடியும். அப்போ இறைவனை காட்டிலும் குருவே பெரியவர். அதனால தான் சொன்னாங்க, குருவும் சிவம் இரண்டுன்னு சொல்லாதடா, குருவும் சிவமும் ஒன்றுப்பா அப்படின்றாங்க. புரியுதுங்களா? இறைவன் செய்ய முடியாத காரியத்தையும் குரு பண்றாரு. அப்போ நம்ம இங்கே வந்துட்டோம். ஒரு விஷயத்தை ஒரு தடவை ஒருத்தருக்கு சொன்னால் போதும். அதையே வார வாரம் கேட்டோம்னா என்ன பண்ணோம், ஏப்பா போன மாதம் தான்ப்பா இதை சொன்னேன், திரும்ப திரும்ப அதை கேட்குறீங்களேன்னு அவர் கொஞ்சம் இது பண்ணுவார். அப்படி வந்தது தான் சாமி.
சரி,
ஏன்னா சாவு போய் யாரும் தடுக்க முடியுமா?
தடுக்க முடியாது சாமி.
தடுக்கவே முடியாது. ஒரு காரணம் வேணும், ஏதோ ஒரு ரூபத்தில். ஏன்னா ஏன் கவலைப்படுறோம், சாவு கவலைப்படுறோன்னா, வயசானவங்க செத்து போனால் யாராவது கவலைப்படுமா?
யாருமே அழக்கூட மாட்டோம். எப்படா சாவார் இவர் அப்படின்னு தான் பார்ப்போம். அதானே சாமி? இருந்து இருந்து அது ஏன் கஷ்டப்படணும், பசங்க செத்துட்டா கூட நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு நிலை நிறைய வயசானவங்களுக்கு வரும். அதை பற்றி நம்ம பேச. ஆனால் வாழக்கூடிய வயசு, நம்ம குடும்பத்தை நிலைநிறுத்துவான்னு எதிர்பார்த்த வயசு, அந்த மாதிரி வயசுள்ள ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இறந்துட்டா அந்த மனசு எவ்வளோ பரிதவிக்கும். போனால் போட்டோன்னு விட்டுற முடியுமா? அவங்க ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க. இதனால நம்ம குடும்பம் இந்த மூலியமாக பாரம்பரியமாக வரும் எதிர்பார்த்தாங்க. அது எல்லாம் ஒரு செகண்டில் முடிஞ்சிச்சுன்னா அந்த மனசு எவ்வளோ வேதனைப்படும். படம் இல்லை சாமி, ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. மரணத்துக்கு ஒரு காரணம் வேணும். அதுக்கு தான் அப்பப்போ ஒரு கதை ஒன்று சொல்லுவான். ஒரு கல்யாணம் ஒன்று நடந்துருக்குது. கல்யாணம் வீடுனா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், தடபுடலாம் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எமன் பார்க்குறான், இந்த கல்யாண வீட்டில் வந்து ஒரு டிக்கெட்டை நான் தூக்கணும். அந்த டிக்கெட் யாருன்னா மாப்பிள்ளை. மாப்பிள்ளையை நான் தூக்கணும். ஆனால் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க, நான் எப்படி தூக்குதுன்னு அவன் யோசிக்கிறான். இதுக்கு யாராவது ஒருத்தனை ஏவி விடணும். ஐயா சொன்னார் பில்லி சூனியம் வேதான்னு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஏவி விடணும். யாரை ஏவி விடலாம் அப்படின்னு பார்த்தா அந்த நேரம் ஒரு குறுக்கில் ஒரு மாடு ஒன்று போகுது. நல்லா முரட்டாகுது, காளை மாடு. கொம்பெல்லாம் அதுவே சீவிக்கிச்சா இல்லை யாராவது சீவி விட்டாங்களா தெரியல, அந்த மாதிரி கூறாகுது. ஓகே, இந்த மாடு நமக்குன்னே வந்துக்கிற ஒரு பொருள், இதை வச்சு நம்ம வந்த வேலையை முடிப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு யமன் வந்து, நீ பண்ணுற வேலையை அப்படின்றாரு. இந்த மாடு ரோட்டில் மாடு, இந்த இந்த மாடு கல்யாண கூட்டத்துக்குள்ளே போகுது. எல்லாரும் இதை பார்த்த உடனே நம்ம ஊந்தாச்சும் ஓடுறாங்க. ஏன்? எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்தவங்க. ஆனால் மாப்பிள்ளை அப்படி ஓடுவாரா? ஓடினா மாப்பிள்ளையா அவரு? எல்லாரும் ஓடினா விட நான் நிற்கணும், அதை தான் மாப்பிள்ளை. அதானே சாமி? அந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து என்ன பண்ணுறாரு, முன்னே நிற்கிறாரு. இதுக்கு தான்டா நான் காத்திருந்தேன். என்ன பண்ணுறான், வந்த வேலையை அந்த மாடு முடிச்சுட்டு போயிடுது. இப்போ வந்தவங்களாம் எமனை திட்டுவானா மாட்டை திட்டுவானா? எமன் மேலே ஒரு பழியும் இல்லை. வந்தவங்களாம் பாழா போன மாடு வந்தது, பாவம்பா கல்யாண வயசுல இருந்தா அவனை குத்தி போடுச்சுப்பா அப்படின்னா. எமன் மேலே ஒரு பழியும் போல, எல்லாம் அந்த மாடு ஏற்றின்னு போயிடுச்சு. புரியுதுங்களா?
ஆமாம்.
மரணம் வர்றதுக்கு ஏதோ ஒரு காரணம் தான் வேணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், காரணத்தை பிடிச்சிக்கின்னு அங்கேயே நின்றுட்டா நம்ம கவலைக்கு வழியே கிடையாது. எங்கேயோ ஒன்று போகணும். அவன் வந்த வேலையை அவன் முடிச்சுட்டு போயிட்டான். அவனுக்கு ஆயுசு இருந்தால் நான் விஷம் ஊற்றினா கூட அவன் சாகவே மாட்டான். ஆயுசு முடிஞ்சாதான் இந்த உடலை விட்டு உயிர் போகும். இல்லைன்னா ஆயுசு முடியல முடிஞ்சிச்சுன்னா விஷம் கொடுக்க வேண்டியதில்லை, நின்று நின்னே அப்படியே விழுந்துடும். பீசை பிடுங்கின மாதிரி புல் தடிக்கு செத்து போயிடுவான். அந்த மாதிரி எவ்வளோ பேர் எப்போ நல்லா இருந்தாருப்பா அப்படியே சேரில் விழுந்து செத்து போயிட்டாருப்பா சொல்லிக்கிறாங்களே. ஏன்? ஆயுள் இல்லை. ஆயுள் இல்லைன்றதை நம்ம முடிவு பண்ணதுக்கப்புறம் யார் தடுக்க முடியும்? அப்போ இந்த உண்மையெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும்னா திரும்ப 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 அந்த கேள்வி வராது. யமனுக்கு ஏதோ ஒரு காரணம் வேணும். புரியுதுங்களா?
ஆ புரியுதுங்க சார். சரி, ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா.